இந்த வயதை பார்த்தவுடன் உங்களுக்கு வருகிற பயம் என்ன?
கெட்டு போயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு
கெட்டு போயிடுவாங்களோன்னு பயம்.
நீ தான் அறிவா பேசுறிய.
என்னது அறிவா பேசுறா?
திசை மாதிரி ஏதாவது வேற தப்பான
திசை மாறி போய் விடுவானோ என்ற பயம். இந்த வயதை பார்த்தவுடன் என்ன பயம்?
என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
அந்த வயது வந்தவொடனே ஏதாவது லவ் பண்ணி ஏதாவது தவறான வழியில போயிடுவாங்களோன்னு ஒரு பயம் தான்.
Boomer uncle. Yes. Come on, come on uncle.
Boomer அங்கிளா?
Teenage வரும்போது ஸ்டைல் அதிகரிக்குது.
சரி.
ஸ்டைல் அதிகரிக்கிறதுனால மற்றவங்களுக்கு பயம் வருது.
போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
அவன் ஸ்டைலாக இருக்கிறனால நிறைய பேர் அவங்கள கவர்ச்சி பண்ணுறாங்க. அதனால கெட்ட பழக்க வழக்கத்துங்களுக்கு போகலாம்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
ஆம்பளை பசங்கன்னா ஏதாவது போதைப் பொருளுக்கு அடிமை ஆயிடுவாங்களான்னு ஒரு
போதைப் பொருள்.
என்னன்னா ஏதேதோ பேசுறியா? உன்னை இந்த கோலத்துல பாக்கவே இல்ல, நெஞ்செல்லாம் வலிக்குதண்ணா.
அதே பொம்பளை பிள்ளைங்களா இருந்தாக்கா அதுக்கான ரைட் அவங்களோட பார்ட்னரை தப்பா சூஸ் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு
இருக்க சரியில்லை, பழக்க வழக்கங்கள் சரியில்லை, போற வர இடங்கள் சரியில்லை, போனை செக் பண்ணி பார்த்தா ஒரே பொம்பளை படமா.
எந்திரிக்கும் போதே காலையில செல்போன்ல கண் விழிக்கிறாங்க. 12க்கு தான் படுப்பாங்க.
Boomer uncle. Yes. Come on, come on uncle.
Boomer அங்கிளா?
2 மணி வரைக்கும் Good night சொல்றாங்க. அப்புறம் எப்ப என்ன படிக்க?
2 மணிக்கு யாருக்கு சார் Good night சொல்றாங்க?
அது சொல்றதுக்கு இருக்காங்க சார்.
இருக்காங்க.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
இப்படி படுத்தே கிடப்பாங்க போர்வைக்குள்ள. லைட் மட்டும் மினிச்சு மினிச்சுன்னு எரியும்.
எரியும்.
நைட் ஹைவேல போற கார் மாதிரி.
அவன்
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அவன் யாருக்கோ Good night சொல்றதுக்கு 2 மணி வரைக்கும் முழிச்சிருக்கான்.
சரி சார்.
அவன் யாருக்கு Good night சொல்றான்னு தெரியாமலே நீங்க 2 மணி வரைக்கும் முழிச்சிருக்கீங்க.
ஆமா சார்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
உங்களுக்கு என்ன பயம் வருது இந்த வயதை பார்த்தவுடன்?
ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுவானோ, இல்லை லவ்வுக்கு அடிமாயிருவானோ, இல்லை மனம் போன போக்கில் போயிட்டு வருவானோ.
உங்க பொழப்பு கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.
சினிமாவுக்கு போகும்பொழுது ஃப்ரெண்டுங்களை நிறைய பேர்த்த கூட்டிட்டு போறாங்க. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா?
கேங்.
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
காலேஜ் விட்டா வீட்டுக்கு தான் வரணும். ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயும் வெளியே போகாதீங்க. அந்த தடை.
கேட்டுக்க.
வேற
டெக்ஸ்டிங் அதிகமா பண்ணக்கூடாதுமாங்க சார்.
எஸ்எம்எஸ்
SMS அனுப்ப 5 SMS per day அனுப்புனதுல happiest ஆள்னா எங்க அம்மா தான் சார்.
அரிசி மூட்டைங்க வாங்க.
வரமாட்டேன், வந்தா நீ அடிப்ப.
நீ வரலனாலும் அடிப்ப.
நான் பேரண்ட்ஸ் பண்றது தான் உனக்கு நல்லதா அமையும். பாய் ஃப்ரெண்டோ ஒரு லவ்வரோ எவ்வளோ பிரெயின் வாஷ் பண்ணாலும் ஒரு மதர் ஸ்ட்ராங்காக இருந்தாக்கா பொண்ணை பிரெயின் வாஷ் பண்ணி நிச்சயம் மாற்றலாங்கிறதுக்கு என் பொண்ணு ஃபார் எக்ஸாம்பிள், அவள்கிட்ட கேளுங்க.
மேடம், நீங்க என்ன பிரெயின் வாஷ் பண்ண சொல்ல, நான் கல்யாணம் பண்ணி புள்ள பத்துட்டேன்.
கிடைக்கவே கிடைக்காதுங்கிறப்ப உன்னால ஏத்துக்க முடியல.
சில விஷயம்லாம் ஒரு தடவை போச்சுன்னா திரும்ப கிடைக்கவே கிடைக்காது.
சினிமாக்கே போக கூடாது.
சினிமாவுக்கு போனா படிப்பு கெட்டு போயிடும் சார்.
நான் முன்னுக்கு வரதா உனக்கு பிரச்சனை என்ன? நான் முன்னுக்கு வர வேண்டாம், கோட் சூட் போட வேண்டாம், கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலா கத்தா.
வீட்டு பக்கத்துல இருக்கிற பொண்ணு கூட பேசவே கூடாதுன்றாங்க சார்.
வீட்டு பக்கத்துல இருக்க பொண்ணுங்க கூட பேசவே கூடாது.
சந்தானம் கொஞ்சம் நில்லு, தீம் மியூசிக் போடுவா, நின்னு ஃபீல் பண்ணிட்டு போலாம்.
டிவியில வந்து குத்து சாங்கே பார்க்க கூடாது சார். ஃபோக் சாங்ஸே டிவியில பார்க்க கூடாது.
இல்ல புரியல.
ஆம்பளை பசங்கள்ட்ட பேசவே கூடாதுன்னு சொன்னாங்க சார்.
ஓகே,
அதுதான் சார், பசங்க கிட்ட பேசவே கூடாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அம்மா பொண்ணு கூட பேசக்கூடாது சொன்னேன்னு சொன்னல சார். ஆனா பொண்ணு கூட தான் நான் எப்பயுமே ஸ்கூல்லாம் பேசிட்டு இருப்பேன். அது அம்மாவுக்கு தெரியாது.
மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறதாங்க பழக்கம்.
அதே மாதிரி அவங்க மெசேஜ் பண்ணாலும் பையன் பண்ற மாதிரி சொல்லிட்டு பொண்ணுக்கு தான் மெசேஜ் பண்ணிட்டு இருப்பேன்.
கேட்டுக்க.
அடிக்கணும் போல தோணுது சார். அடிக்கணும் போல தோணுது சார்.
அடிக்கணும் போல இருக்கு. ஏன்?
அவன் லவ் பண்ணிடுவானா?
லவ் பண்ணி போடுவானா?
ஆபத்தை விலை கொடுத்து வாங்காதீங்க.
ஏன் நீ என்ன ஆஃபர்ல வாங்கி தர போறியா?
எல்லாத்தையும் தாண்டி வருஷத்துக்கு ஒரு நாள் வர ஹாப்பி பர்த்டே கூட நான் ஃப்ரெண்ட்ஸோட கொண்டாடக்கூடாது. வீட்டுக்கும் யாரும் வரக்கூடாது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இந்த செல்போன்ல மட்டும் மெசேஜ் பொம்பளை பசங்க மட்டும் அனுப்புறேன்.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
ஏன்னா பயலுங்க நிறைய பேர் இருக்கானுங்க, பயலுங்க பேரே வர மாட்டேங்குது, வெறும் பொண்ணுங்க பேரா வருது.
மச்சான் வரடா எப்படி இருக்கா?
காலேஜ் முடிச்சுட்டு வர்றது லேட்டாக வர்றது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்றது எனக்கு சரியாக தெரியல.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
.